ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் திருநாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினேழு. நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார். அருமையான இந்த வேத வசனம் நமக்கு ஒரு நம்பிக்கையை இந்த நாளில் தருகிறது. தேவனுடைய பிள்ளைகள் அவரை நோக்கி கூப்பிடுகின்ற வேளையில் அவர்களுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை ஆண்டவர் கேட்கின்றார். எப்பேற்பட்ட உபத்திரவத்தில் இருந்தாலும் துன்பத்தின் பாதையில் இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகள் அவர் மேல் நம்பிக்கை கொண்டு அவர் உதவி செய்ய வேண்டும் என்று கூப்பிடுகின்ற வேளையில் அவர்களுடைய கூப்பிடுதலை அவர் கேட்கின்றார். அவர்களை சூழ்ந்திருக்கிற எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி அவர்களை விடுவிக்கிறார் என்கிற நம்பிக்கையை இந்த வார்த்தை தருகிறது. நீங்களும் கூட பல்வேறு உபத்திரவங்களினாலும் துன்பங்களினாலும் துயரங்களினாலும் சூழப்பட்டிருக்கிறீர்களா? இதோ ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள், நிச்சயமாக அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கின்றார். பர்திமேயு என்கிறதான பார்வையில்லாத சகோதரன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அவன் சத்தம் போட்டு கூப்பிட்ட பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நின்று அவனை தம்மிடம் அழைத்து அவனுக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது அவன், ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே வேண்டிக் கொண்டான். உடனே அவனுடைய விசுவாசத்தின்படியே அவனுக்கு ஆக கடவுது என்று சொல்லி அவனுக்கு பார்வை கொடுத்த ஆண்டவர் இந்த நாளிலும் நீங்கள் எந்த துன்பத்தில் இருந்தாலும் உபத்திரவத்தில் இருந்தாலும் உங்களுடைய வேண்டுதலை கேட்டு உங்களை ஆசீர்வதித்து உங்கள் உபத்திரவங்களுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் நீங்களாக்கி உங்களை விடுவித்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.